ஸ்டூடெண்ட்ஸ், paramedical counselling link and prospectus நமக்கு வெப்சைட்ல வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த லிங்கை நம்மளோட டெலிகிராம் சேனல்லையும் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ சேனல்ல நான் போட்டிருக்கேன். இப்பதான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணேன். அந்த வீடியோவை பார்த்து என்ன செய்யுங்க அப்படின்னா நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. இனி டெய்லி காலையில ஒன்பதே கால் மணிக்கு நம்மளோட சேனல்ல லைவ் ப்ரோக்ராம் இருக்கும். அந்த லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களோட டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளாரிஃபை ஆகும். So W W dot medical selection dot O R G அப்படிங்கிற வெப்சைட், இதுதான் நம்மளோட வெப்சைட், மெடிக்கல் செலெக்ஷன் கமிட்டியோட வெப்சைட். இந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்க அப்படின்னா நோட்டிபிகேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நோட்டிபிகேஷன்ல போய் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா நோட்டிபிகேஷன் தான் இருக்கு இல்லையா, இதை நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாருங்க நியூன்னு சொல்லி May two thousand twenty four நாலு ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஒன்னு வந்து paramedical counselling அப்ளை பண்றதுக்கான லிங்க், டிகிரி கோர்சஸ்க்கு, டிப்ளமோ கோர்சஸ்க்கு இன்னும் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகல. அடுத்து வந்து pharm D அப்ளை பண்றதுக்கான லிங்க், அடுத்து ப்ராஸ்பெக்டாஸ். ப்ராஸ்பெக்டாஸ்னா என்னன்னா அது குறித்த எல்லா எக்ஸ்பிளனேஷனும் இருக்கும், அதுவும் கொடுத்துருக்காங்க. ஃபார்மா டிக்கான ப்ராஸ்பெக்டாஸும் கொடுத்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபார்மா டியோட ப்ராஸ்பெக்டாஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்மா டிக்கு வந்து ஆயிரம் ரூபாய். அதே மாதிரி பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்க்கான லிங்க் ப்ராஸ்பெக்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐநூறு ரூபாய் வரும். அப்ளை பண்றதுக்கு இந்த லிங்க் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டு லிங்கை கிளிக் பண்ணாலுமே உங்களுக்கு ஒரே இதுதான் என்ன செய்யுது அப்படின்னா ஓப்பன் ஆகுது. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா டிகிரி கோர்சஸ் அப்ளை பண்றதுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்கான லிங்க் இது. ஃபார்மா டி சிக்ஸ் இயர்ஸ்க்கான கோர்ஸ் அப்ளை பண்றதுக்கு லிங்க் இது. அதே மாதிரி ஃபார்மா டி த்ரீ இயர்ஸ்க்கான கோர்ஸ் அப்ளை பண்றதுக்கான லிங்க் இது. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கறத நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்குது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்னாம் தேதி. ஸோ இதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னா ப்ராப்பரா ப்ராஸ்பெக்டாஸை ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களை நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், திருப்பி அதை லாகின் பண்ணணும், ஃபில்அப் டீடைல்ஸ் எல்லா டீடைல்ஸும் கொடுக்கணும், டாக்குமெண்ட்ஸ் என்ன செய்யணும் அப்படின்னா அப்லோட் பண்ணணும், அடுத்து வந்து பேமெண்ட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன செய்யுங்க அப்படின்னா click here for new registration அப்படிங்கிறத என்ன செய்யுங்க அப்படின்னா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுல எல்லா இன்ஃபர்மேஷனையும் படிச்சு பார்த்துட்டு, எல்லாமே தமிழ்ல தான் இருக்குது, தயவு செஞ்சு படிச்சு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. இந்த சின்ன பாக்ஸை வந்து கிளிக் பண்ணி கண்டினியூ அப்படிங்கிறத கொடுங்க. கண்டினியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் இதுல வந்து இன்ஃபார்ம் ஃபில் பண்ணணும். குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் என்ன அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. குவாலிஃபைங் இயர் என்ன அப்படிங்கிறத கொடுங்க. பிளஸ் ஒன் பாஸ்டான்னு கேட்பாங்க, கொடுங்க. உங்களோட ப்ராப்பரான ஒரு மொபைல் நம்பர் கொடுங்க. கொடுத்துக்கிட்டு ஒரு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணணும். கூடவே வந்து டேட் ஆஃப் பர்த் போடணும். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர், உங்களோட மார்க் ஷீட்ல ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும், அதை போட்டுக்கோங்க. லாகின் ஐடி கொடுங்க, இமெயில் அட்ரஸ் கொடுங்க. ஒரு லாகின் ஐடி கொடுக்கணும், ஒரு இமெயில் அட்ரஸ் கொடுக்கணும், ஒரு பாஸ்வேர்டு கொடுக்கணும். முக்கியமாக தேவையான மூணு விஷயம் என்னன்னா ஒரு லாகின் ஐடி, இமெயில் அட்ரஸ், ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டு திருப்பி அந்த லாகின் ஐடி இல்லைன்னா அந்த இமெயில் ஐடியை இந்த இடத்துல போட்டு மறுபடியும் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா பாஸ்வேர்டை இதுல போட்டு சைன்இன் பண்ணணும். சைன்இன் பண்ணிக்கிட்டு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ சேனல்ல ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதை பார்த்து என்ன செய்யுங்க அப்படின்னா பொறுமையா வந்து அப்ளை பண்ணுங்க. Thank you.